அடுத்ததாக நன்றி உரை ஜன்னத்துல் பாக்கியாத்தின் மதிப்புமிக்க இமாமும் ஈரோடு மாவட்ட ஜமாஅத் உலமாவின் ஆற்றல் வாய்ந்த செயல் வீரரும் எங்களுடைய பாசத்துக்கு பாசத்துக்குரிய சகோதரர் நமது மதிப்புக்குரிய ஆலிம் பெருந்தகை மௌலானா மௌலவி அல்ஹாஜ் ஃபைசுர் ரஹ்மான் கே ஃபைசுர் ரஹ்மான் ஆலிம் பாக்கவி ஹசரத் அவர்கள் நன்றி உரை வழங்குவார்கள். அதுக்கு முன்னால் துவாவுக்கு முன்னால்.
பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். இன்னல் ஹம்துலில்லாஹ் அல்ஹம்துலில்லாஹ். எல்லாம் வல்ல அல்லாஹ்வின் பேரருளால் தமிழ்நாடு ஜமாஅத்துல் உலமா சபை வக்ஃபு திருத்த சட்டத்தை எதிர்த்து வக்ஃபு திருத்த சட்டத்தை திரும்ப பெற வலியுறுத்தி தமிழகம் முழுவதும் பெரும் கண்டன கூட்டங்களை இதே நாளில் இதே நேரத்தில் தமிழகமும் நடத்தி கொண்டிருக்கிறது. அந்த அடிப்படையில் ஈரோடு மாவட்டத்தில் நமது மரப்பாலம் பகுதியில் இந்த கூட்டம் மிகச் சிறப்பாக நடைபெற்றிருக்கிறது. நிறைய செய்திகளை சொன்னார்கள். இந்த திருத்த சட்டத்தை நாம் ஏன் எதிர்க்கிறோம் என்பதற்கு ரெண்டே ரெண்டை மட்டும் நினைவில் வையுங்கள். வக்ஃபு திருத்த சட்டத்தை ஒன்றிய அரசு கொண்டு வந்திருக்கக்கூடிய வக்ஃபு திருத்த சட்டத்தை நாம் ஏன் எதிர்க்கிறோம் என்பதற்கு ரெண்டு காரணம். ஒன்று, முற்றிலும் ஷரியத்திற்கு எதிரானது. இரண்டாவது, இந்திய இறையாண்மைக்கு எதிரானது. முஸ்லிம்கள் என்று உலகம் முழு இந்தியா முழுக்க வீறு கொண்டெழுந்து இந்த ஒன்றிய அரசு கொண்டு வரக்கூடிய திருத்த சட்டத்தை எதிர்ப்பதற்கு ரெண்டே காரணம் தான். ஒன்று ஷரியத்திற்கு எதிரானது, இன்னொன்று அது இந்தி இந்திய இறையாண்மைக்கு எதிரான என்பதுதான். இதை மட்டும் மனதில் வைத்துக் கொள்ளுங்கள். இன்ஷா அல்லாஹ் இந்த சட்டம் திரும்ப பெறப்படும். சமீபத்தில் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பாக கருங்கல்பாளையத்தில் நடைபெற்ற கடந்த வாரத்தில் நடைபெற்ற கூட்டத்தில் இந்து சமத்துவ கட்சியினுடைய தலைவர் சாமியார் ராம்ஜி அவர்கள் கலந்து கொண்டார். கலந்து கொண்டு ஒரு கூட்டத்தில் பார்த்து ஒரு கேள்வி கேட்டார். திருடன் எப்ப வருவான்னு கேட்டார். எல்லாரும் சொன்னாங்க நைட்டில் வருவான். இந்த திருத்த சட்டம் எப்போ வந்திருக்குன்னார். நைட்டில் தான் வந்திருக்கு. அப்போ இது திருத்த சட்டம் இல்லைங்க, திருட்டு சட்டம். வக்ஃபை திருடுகிற சட்டம் இது. முழு வக்ஃபையும் திருடுகிற சட்டம். உண்மையில் எந்த திருடனுக்கும் இந்திய மக்கள் அனுமதிக்க மாட்டார்கள், வக்ஃபை திருடுவதற்கு அனுமதிக்க மாட்டார்கள் என்று ஆழமாக கூறி இந்த நிகழ்வை தலைமையேற்று நடத்தி கொடுத்து நடத்தி கொடுத்த எங்கள் மாவட்ட ஜமாஅத்துல் உலமா சபையுடைய தகுதிமிக்க தலைவர் மௌலானா ஜெ எம் ஹபீபுல்லா தாவூதி ஹசரத் அவர்களையும் அவர்களுக்கும் முன்னிலை வகித்த ஈரோடு மாவட்ட உலமாக்கள், ஈரோடு மாவட்ட மஸ்ஜிதுடைய முத்தவல்லிகள், நிர்வாகிகள், ஈரோடு மாவட்ட சமுதாய அமைப்புகளின் பொறுப்பாளர்கள், இந்த நிகழ்ச்சியை மிக அழகாக சிறப்பாக செதுக்கிய எங்கள் பாசத்திற்குரிய சகோதரர் மௌலானா எம் ஏ அஹ்மது அமானி ஆலிம் மல்லாஹிரி ஹசரத் அவர்கள், வரவேற்பு நிகழ்த்திய சபையினுடைய மாவட்ட பொருளாளர் எம் எஸ் முகமது தையீப் தாவூதி ஹசரத் அவர்கள், துவக்க உரை தந்த ஈரோடு மண்டல ஜமாஅத்துல் மாசபினுடைய செயலாளர் என்னோடு மிகச் சிறப்பாக களப்பணியாற்றிய மௌலானா எம் முகமது ஹபீல் தாவூதி ஹசரத் அவர்கள், மௌலானா கோபிசக்தி அந்தியூர் வட்டார ஜமாஅத்துல் மாசபினுடைய செயலாளர் மௌலானா எம் முகமது இல்யாஸ் மிஸ்பாஹி ஹசரத் அவர்களுக்கும் மற்றும் எங்களுடைய அன்பான அழைப்பை ஏற்று பல்வேறு பணிகள் இருந்த போதிலும் இங்கே வருகை தந்து மிகச் சிறப்பாக கண்டன உரை பதிவு செய்த மாண்புமிகு அமைச்சர் சு முத்துசாமி அவர்களுக்கும், நமது நாடாளுமன்ற உறுப்பினர் மாண்புமிகு கே ஏ பிரகாஷ் எம்பி அவர்களுக்கும், ஈரோடு கிழக்கு தொகுதி சட்டமன்ற உறுப்பினர் மாண்புமிகு V C Chandrakumar M L A அவர்களுக்கும், மாண்புமிகு சுப்பிரமணியன் அவர்களுக்கும் மிகச் சிறப்பாக கண்டன பேருரை பதிவு செய்த மூத்த வழக்கறிஞர் திரு பா பா மோகன் அவர்களுக்கும், மிகச்சிறப்பாக கண்டன உரையை பதிவு செய்த தாவூதியா அரபிகளுடைய முதல்வர் மௌலானா எஸ் முகமது யூசுப் தாவூதி சத் அவர்களுக்கும், இந்த மாநாடு மிகச் சிறப்பாக நடைபெற எல்லா வகையிலும் எங்களுக்கு ஒத்துழைப்பாக இருந்த விடுதலை சிறுத்தை கட்சியினுடைய மாவட்ட செயலாளர் அலி ஜனாப் எஸ் எம் சாதிக் சாஹிப் அவர்களுக்கும், மிகச்சிறப்பாக கண்டன உரை பதிவு செய்த இந்திய யூனியன் முஸ்லீம் லீக்குடைய மாவட்ட செயலாளர் எம் முகமது ஆரிஃப் அவர்களுக்கும், மிகச்சிறப்பாக கண்டன உரை பதிவு செய்த மனிதநேய மக்கள் கட்சியுடைய மாவட்ட தலைவர் அலி ஜனாப் ஏ சித்திக் சாஹிப் அவர்களுக்கும், மிகச்சிறப்பாக பதி கண்டன உரை பதிவு செய்த எஸ்டிபி கட்சியுடைய கோவை மண்டல செயலாளர் ஆலி ஜனாப் பா முகமது உக்மான் ஹக்கீம் அவர்களுக்கும், மற்றும் இந்த நிகழ்ச்சி மிகச் சிறப்பாக நடைபெற எல்லா வகையிலும் எங்களுக்கு ஒத்துழைப்பாக இருந்த எங்கள் மஹல்லாவை சார்ந்த முத்தவல்லி அல்ஹா ஜமீ ரஃபீதீன் சாஹிப் அவர்களுக்கும், இந்த நிகழ்ச்சியில் எங்களோடு என்னோடு எப்போதும் துணை புரிந்த சிறப்பாக நடைபெற எல்லா வகையிலும் ஒத்துழைப்பு செய்த எங்கள் மஹல்லாவுடைய முன்னாள் கவுன்சிலர் காங்கிரஸ் கமிட்டியுடைய நாலாவது மன்ற தலைவர் அலி ஜனாப் ஹெச் எம் ஜாஃபர் சாதிக் சாஹிப் அவர்களுக்கும், மற்றும் இந்த கூட்டத்திற்கு அனுமதி வழங்கி முறையான பாதுகாப்புகளை வழங்கிய காவல்துறையினருக்கும், ஒளி ஒளி அமைத்து தந்த ஆள்வின் சகோதரர்களுக்கும், மற்றும் இங்கே மிகச்சிறப்பாக களப்பணிகள் செய்த எங்கள் மஹல்லாவுடைய பாய்ஸ், பழக்காத்திரு பாய்ஸ், அதாவது பழக்காத்திரு இளைஞர்கள் மற்றும் மிகச்சிறப்பாக பணிகள் செய்த சாஸ்திரி நகர் மஹல்லாவுடைய இளைஞர்கள், மற்றும் இந்த நிகழ்ச்சியை மக்கள் மன்றத்தில் கொண்டு செல்வதற்காக வேண்டி இங்கே வந்த பல்வேறு ஊடகவியலாளர்கள், பதிவியலாளர்களுக்கும் மற்றும் எல்லா பொருளால், உடலால் மற்றும் ஆலோசனைகளால் எல்லா வகையிலும் எங்களுக்கு உதவி செய்த உங்கள் அனைவருக்கும் எங்களின் மனமார்ந்த நன்றியை தெரியப்படுத்தி தெரியப்படுத்திக் கொள்கிறோம். ஜஸாக்குமுல்லா அஹ்சன ஜஸா ஃபித்தாரைன் வாஹிரு தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். மிக எழுச்சியோடு இங்கே கலந்து கொண்ட எங்களுடைய அழைப்பை ஏற்று கோபி, சத்தி, அந்தியூர் மற்றும் ஈரோடு மாநகரத்து வரை இந்த உங்கள் அனைவருக்கும் எங்கள் மனமார்ந்த நன்றியை தெரியப்படுத்திக் கொள்கிறோம். இந்த நிகழ்வில் மிகச்சிறப்பாக கண்டன உரை பதிவு செய்த தவெக கட்சியினுடைய மாநகர பொறுப்பாளர் அல் ஜனாப் அப்துல் ஹக்கீம் அவர்களுக்கும், ஆம் ஆத்மி கட்சி கட்சியினுடைய மாவட்ட தலைவர் சகோதரி சுனிதா அவர்களுக்கும் மனமார்ந்த நன்றியை தெரியப்படுத்திக் கொள்கிறோம்.
நாம் தமிழ்
நாம் தமிழர் கட்சியினுடைய நவநீதன் அவர்களுக்கும் மனமார்ந்த நன்றியை தெரியப்படுத்திக் கொள்கிறோம்.
தீர்மானங்களை வாசித்து.